எங்களுடைய யூடியூப் சேனலுடன் இணைந்திருக்கின்ற அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் இன்றைய வீடியோ மூலமாகவும் ஒரு முக்கியமான தகவலை கலந்துரையாட இருக்கின்றோம். அந்த வகையில் அந்த வீடியோவுக்கு செல்வதற்கு முன்னதாக நாங்கள் ஒரு முக்கியமான தகவலை உங்களுக்கு வழங்க இருக்கின்றேன். அதாவது எங்களுடைய யூடியூப் சேனலானது அரச ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதிய நலன் பெறுபவர்கள், பல்கலைக்கழக மாணவர்கள் மற்றும் பாடசாலை ஆசிரியர்கள், மாணவர்கள், இதர துறைசார் தனியார் துறை சார்ந்தவர்கள் என பல பிரிவினர்களுக்கும் பயனுள்ள பல தகவல்களை அப்லோட் செய்து வருகிறது. அந்த வகையில் பொருளாதாரம் சார் விடயங்களான சேமிப்பு மற்றும் சம்பளம், வருமானம் ஆகியவை தொடர்பான பல வீடியோக்கள் எங்களுடைய யூடியூப் சேனலில் காணப்படுகின்றது. அவற்றை பார்ப்பதுடன் உங்கள் நண்பர்களுடன் ஷேர் செய்து கொள்ளுங்கள். எங்களுடைய யூடியூப் சேனலில் பொருளாதார விடயங்களுக்கு மேலதிகமாக மேலும் பல விடயங்கள், அதாவது சமகால அரசியல் சூழ்நிலைகள் மற்றும் இதர வேலைவாய்ப்புகள், விண்ணப்பம் கோரல்கள் என பல விடயங்கள் எங்களுடைய யூடியூப் சேனலில் காணப்படுகின்றது. அவற்றையும் உங்களுக்கு பயன் நீங்கள் பயன்பெறுவதோடு உங்களுடைய நண்பர் உறவினர்களுக்கும் நீங்கள் கட்டாயம் ஷேர் செய்து கொள்ளுங்கள். எங்களுடைய யூடியூப் சேனல் தொடர்பாக உங்களுடைய கருத்துக்களை நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். பலர் குறிப்பாக ஓய்வூதியம் சார்பானவர்கள் வந்து பலர் நேரடியாக என்னுடைய தொலைபேசி இலக்கங்களுக்கு அழைத்து நன்றிகளை தெரிவிப்பதோடு பல்வேறு விதத்தில் ஊக்கமளிக்கின்றனர். உண்மையில் அனைவருக்கும் எங்களுடைய நன்றிகள். உங்கள் அனைவருக்கும் நன்றி தெரிவிக்கும் முகமாக ஒரு ஸ்பெஷலான ஒரு வீடியோவை நாங்கள் விரைவில் வழங்க இருக்கின்றோம் என்ற தகவலை வழங்கிவிட்டு நாங்கள் இன்றைய தகவலுக்குள் செல்வோம். அதாவது நீங்கள் ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வரவு செலவு திட்டத்தின் அடிப்படையிலான ஓய்வூதிய நலன்கள், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குக்கு முன்பு ஓய்வு பெற்றவர்களுக்கு எவ்வாறான பலன் கிடைக்கும் என்பதில் நீங்கள் மிகவும் ஆர்வமாகவும் ஆவலாகவும் இருக்கிறீர்கள். அந்த வகையில் இந்த சுற்றறிக்கை தொடர்பான ஒரு தகவலை பிரபல்யமான ஓய்வு பெற்ற கல்வி பணிப்பாளர் மோ அகமட் முக்தார் சார் வந்து தன்னுடைய முகநூல் பக்கத்தில் ஒரு செய்தியை இன்று வெளியிட்டிருந்தார். அதாவது ஓய்வூதிய அதிகரிப்பு சுற்று நிருபம் இருபத்தைந்தாம் தேதி வெளியாகும் என்று சொல்லி அவர் தன்னுடைய செய்தியை வெளியிட்டிருந்தார். இதனை உறுதிப்படுத்தும் முகமாக இன்றைய தினம் நானும் ஓய்வூதிய திணைக்களத்துடன் தொடர்பு கொண்ட போது இது இம்மாத இறுதிக்குள் நிச்சயமாக இந்த சுற்றறிக்கை வந்து திணைக்களத்தினுடைய சுற்றறிக்கை வந்து வெளியிடப்பட்டு ஜூலை மாதத்திலிருந்து அல்லது ஜூலை மாதம் பதினைந்தாம் திகதி அளவில் இந்த ஓய்வூதிய நலன்களை வழங்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும் என்றவாறான கருத்துக்களை அறியக்கூடியதாக இருந்தது. முக்தார் சருடைய அந்த தகவலை நீங்கள் வாசித்து அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். அதாவது வரவு செலவு திட்டத்தில் அறிவிக்கப்பட்ட ஓய் ஓய்வூதியர்களுக்காக ஓய்வூதிய அதிகரிப்பு தொடர்பான சுற்றறிக்கை வெளியிடப்படாத விடயம் குறித்து பொது நிர்வாக அமைச்சின் ஓய்வூதிய பிரிவு மேலதிக செயலாளருடன் தான் இன்று கலந்துரையாடியதாக கூறியிருக்கிறார். இதன் போது எதிர்வரும் இருபத்தைந்தாம் தேதி சுற்றறிபம் வெளியிடப்படும். இதனை அடுத்து ஓய்வூதிய திணைக்களம் வந்து இருபத்தி ஏழாம் தேதி அந்த சுற்றறிக்கையை வெளியிடும் என்ற ஒரு செய்தியை அவர் கூறியிருக்கிறார். அத்தோடு இந்த ஓய்வூதிய அதிகரிப்பு தொடர்பான ஒரு மென்பொருள் உங்களுக்கு தெரியும், சம்பள அதிகரிப்பு மற்றும் ஓய்வூதிய அதிகரிப்புகள் சம்பந்தமான மென்பொருள்கள் வந்து அந்தந்த பிரதேச செயலகங்களுக்கு அனுப்பப்படும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆன்லைன் சிஸ்டம் மூலமாக முன்னர் பிரதேச செயலகங்கள், தபால் அலுவலகங்கள் மூலம் ஓய்வூதிய பெறுவோர் விடயங்களை பிரதேச செயலகங்கள் கையாளும் ஆன்லைன் சிஸ்டம் அறிமுகமான பின்னர் ஓய்வு பெற்றோரது ஓய்வூதிய அதிகரிப்பை ஓய்வூதிய திணைக்களம் கையாளும் என அவர் கூறியிருக்கின்றார். ஒரு முக்கியமான தகவல், மேலதிகமான தகவலையும் அவர் வழங்கியிருந்தார் இந்த செய்தியின் ஊடாக. இதற்கு குறிப்பாக ரெண்டாயிரத்தி அநேகமாக இந்த சுற்றறிக்கையினுடைய நலன்களை பொறுத்தவரையில் ரெண்டாயிரத்தி இருபது அதற்கு முன்னர் ஓய்வு பெற்றவர்கள் பெரிய அளவில் இதனை எதிர்பார்த்திருக்கிறார்கள். அதே நேரம் ரெண்டாயிரத்தி இருபத்தி இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இந்த காலத்தில் ஓய்வு பெற்றவர்களும் தங்களுடைய அரசாங்கத்தினுடைய பதிலை பெரிய அளவில் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். பார்ப்போம், சில சந்தர்ப்பங்களில் முழுமையான சுற்றறிக்கை அல்லது இரண்டாவது சுற்றறிக்கையினை தொடர்ந்து மூன்றாவது சுற்றறிக்கை என்றவாறு இந்த ஓய்வூதிய நலன்கள் சம்பந்தமான தக விடயங்கள் வெளியிடப்படும் என எதிர்பார்க்கலாம். தற்போது அரசாங்கத்தினுடைய பூரணமான கவனம் செலுத்தப்பட்ட ஒரு துறைதான் இந்த ஓய்வூதிய நலன்கள். ஏனெனில் பல்வேறு துறையினருக்கான நலன்கள் எல்லாம் வழங்கப்பட்டு வருகின்ற ஒரு சூழ்நிலையில் அரசாங்கத்தினுடைய அரச பொறிமுறையை வழிநடத்திய இந்த ஓய்வூதியர்களுக்குரிய நலன்களை விரைவாக வழங்க இந்த அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை பல கோணங்களில் எழுந்த வண்ணம் இருக்கின்றன. எனவே நாங்கள் ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருப்போம். இம்மாத இறுதிக்குள் சுற்றறிக்கை, அதே நேரம் ஜூலை மாத இறுதிக்குள் உங்களுடைய பென்ஷன் அதிகரிப்பு. பார்ப்போம் என்ன நடக்குது என்று சொல்லி. எப்போதும் உங்கள் இந்த எந்த கோணத்தில் யார் வெளியிட்டாலும் நாங்கள் இந்த தகவல்களை உங்களுக்கு உறுதிப்படுத்தி வழங்குவதில் எங்களுடைய யூடியூப் சேனல் தொடர்ந்து அர்ப்பணிப்புடன் செயற்படும் என்ற தகவலை வழங்கி மற்றும் ஒரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.